اللهم لك الحمد اللهم لك الحمد اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. எங்களுடைய ரப்பே, எங்களை தனியாக விட்டு விடாதே, தனி மனிதனாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், சிறந்த வாரிசுகளை தருபவன் நீயாக இருக்கிறாய். நாங்கள் இந்த உலகத்திற்கு பின் உலகத்திலிருந்து பிரிந்த பின்பும் எங்களுடைய வாரிசுகள் யா அல்லாஹ் இந்த உலகிலே வாழ வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு சந்ததிகளை தருவாயாக, குழந்தை பாக்கியங்களை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய தோழர்கள் எத்தனையோ பேர் திருமணம் முடித்து பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் யா அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை தந்து சந்தோஷத்தை தருவாயாக. ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகா, ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகா வஅன்த கைருல் முன்சிலீன். பரக்கத்தான இடத்திலே எங்களை வாழ வைப்பாயாக. நாங்கள் வாழுகின்ற பகுதிகளை பரக்கத் நிறைந்ததாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல இடங்களை தருபவன் நீயாக இருக்கிறாய். நல்ல இடங்களில் எங்களை குடியிருத்தாட்டுபவன் நீயாக இருக்கிறாய் அல்லாஹ். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வஅஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். ஷைத்தான்களுடைய தீங்கிலிருந்து, ஷைத்தான்களுடைய குழப்பங்களிலிருந்து, ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்களிலிருந்து, ஷைத்தான்கள் போடும் தீய எண்ணங்களிலிருந்து உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். ஷைத்தானிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், எங்களிடத்திலே ஷைத்தான்கள் ஹாலிராகாமல் காப்பாற்றி விடுவாயாக. ரப்பனா ஆமன்னா, ரப்பனா ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டோம் அல்லாஹ், உன் மீது ஈமான் கொண்டோம் அல்லாஹ். நீ எதையெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டாயோ அத்தனையையும் நாங்கள் ஈமான் கொண்டோம் அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு, எங்கள் குற்றங்களை மன்னித்து விடு, எங்கள் பிழைகளை மன்னித்து விடு. வர்ஹம்னா, எங்கள் மீது அருள் புரிவாயாக, அருள் புரிவாயாக, ரஹமத் செய்தருள்வாயாக. அன்த கைரு ராஹிமீன், இரக்கம் காட்டுபவர்களில் சிறந்தவனாக நீ இருக்கிறாய் அல்லாஹ். ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம், ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா. நரக வேதனையை எங்களை விட்டும் திருப்பி விடு அல்லாஹ். நரக வேதனையை எங்களை விட்டும் திருப்பி விடு அல்லாஹ். நரகத்தின் வேதனை அது காபிர்களுக்கு யா அல்லாஹ் கட்டாயமானதாக ஆகிவிட்டது அல்லாஹ், நீங்காததாக ஆகிவிட்டது அல்லாஹ். எக்காலத்திலும் நரகத்திற்கு புகுந்தவர்கள் நரகத்திலேயே கிடப்பார்கள் அல்லாஹ். அப்படிப்பட்ட நிலையை எங்களுக்கு உண்டாக்கி விடாதே அல்லாஹ். நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா மின் அஸ்வாஜினா வ ذُرِّيَّاتِنَا, எங்களுடைய மனைவி மக்கள்களை யா அல்லாஹ் குர்ரத் ஆயின்களாக, கண்களுடைய குளிர்ச்சியாக, பார்க்கும்போது சந்தோஷம் தரக்கூடியவர்களாக எங்களுக்கு நீ ஆக்கி தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, நல்ல மனிதர்களுக்கு இமாமாக, நல்ல மனிதர்களுக்கு தலைவராக, தலைவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை முன்மாதிரியாக ஆக்கி வை அல்லாஹ். மனோ இச்சையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இஷ்ட பிரகாரம் நடப்பதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் யா அல்லாஹ் நீ எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய், எங்களை நாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்ற உணர்வோடு நாங்கள் வாழ தௌஃபீக் செய்தருள்வாயா. எங்களுடைய இல்மிலே நல்ல விளக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய தீனை விளங்கி செயல்பட தௌஃபீக் செய்தருள்வாயாக. பாவ கறைகளை போக்கி எங்களின் உள்ளங்களை ஒளிமயமாக ஆக்கி இபாதத்துகளிலே எங்களுக்கு யா அல்லாஹ் விருப்பத்தை தருவாயாக.
அன்பை தருவாயாக, ஆர்வத்தை தருவாயாக, பாவங்களின் மீது வெறுப்பை தருவாயாக, பாவங்களிலிருந்து எங்களை தூரமாக ஆக்கிடுவாயாக. எங்களிடத்திலே யாரெல்லாம் துஆவுக்காக சொல்லியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ அவர்களின் ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரியமானவர்களில் யா அல்லாஹ் சிலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்று சகோதரர்கள் எங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தருவாயா, நல்ல சுகத்தை தருவாயாக, உடல் நலத்தை தருவாயாக. எந்த வியாதியாக இருந்தாலும் அது உன்னுடைய புறத்திலிருந்து வந்தது தான் அல்லாஹ். நீ நினைத்தால் அதை உடனே நீக்கிவிட முடியும் அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த சகோதரருக்கு முழு ஷிஃபாவை தருவாயா, முழு ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், முழு ஷிஃபாவை தருவாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி கல்கிஹி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.